வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜாதகங்களையும் அதோட விளக்கங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். இதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 7ஆம் ஜாதகம். சரிங்களா? அதாவது 1/11/1996ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலனை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 29 வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தை குருவோட சாரத்தில் நீங்கள் பிறக்கிறீங்க. பிறந்தது மிதுன ராசியில். சரிங்களா? கே கோ கா கி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். நீங்கள் பிறக்கும்போது தேய்பிற சஷ்டி திதியில நீங்கள் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அனுச நட்சத்திர விருச்சிக ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி ரோகிணி நட்சத்திர ரிஷப ராசியிலையும் நீங்கள் பிறப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? மிதுன ராசியில பிறந்த நீங்கள் உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமம் ராசி எதுன்னு பார்த்தா மகர ராசி. சரிங்களா? புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு தான் ஃபஸ்ட்டு தசாபுத்தியை நடத்துகிறாரு. அதுக்கப்புறம் வந்தது சனி தசை உள்ளே வந்திருக்குங்க. இப்போ ஓடிட்டு இருக்குது புதன் தசைங்க. கிட்டத்தட்ட 17 வருஷம் புதன் தசையை இப்போதைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இந்த புதன் காதலுக்கு சொந்தக்காரன். அப்பனா நீங்க கல்யாணமே பண்ணியிருந்தாலும் பிற பெண்களை காதல் செய்யறதுல வல்லவர் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் கவனமா இருங்க. வேண்டாத சிக்கல்ல எதுவும் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறத இப்பயே சொல்லிடுறேன். நல்ல வியாபாரத்தன்மை, இந்த புதன் ஓடும்போது நல்ல வியாபாரத்தன்மை, சில பேர் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அமைப்போ, இல்லை குடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய அமைப்போ, கைமாத்தி வரக்கூடிய அமைப்போ, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த ஆசைகள் அபிலாசைகளை உங்களுக்கு வளர்த்துவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் கரெக்ட் பண்ணி நீங்கள் கற்றுக்கிட்டு செய்யுங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரி, இந்த புதன் யாரோட சாரத்தில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா சுவாதி நட்சத்திர ராகுவோட சாரத்தில் உட்காந்துட்டாரு. அப்போனா இந்த புதன் தசையே நடந்தாலும் விருச்சக லக்னமும் கும்ப லக்னமும் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க அந்த புதன் தசையப்ப. சரிங்களா? அவங்களுக்கு தான் கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாம் வரும். இந்த லக்னத்துக்காரங்க மட்டும் இந்த புதன் தசையப்ப எதிலையும் இன்வெஸ்ட் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்து இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? வாங்கி விற்கிறதும் நீங்கள் வாங்கணுன்னு விலை குறைஞ்சு போயிடும், அப்புறமும் நட்டத்தை தான் சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவன் ராகுவோட சாரத்தில் உட்காந்துருக்கிறதுனால ராகு கேது தோஷத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களும் குடும்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அடிபடுவாங்க அப்படிங்கிற காரணத்தையும் புரிஞ்சுக்கணும். அப்படின்னு பார்த்தா கும்பலக்கணமும் மீன லக்கணமும் கடக லக்கணமும், சாரி கும்பலக்கணமும் மீன லக்கணமும் சிம்ம லக்கணமும் கன்னி லக்கணமும் கண்டிப்பாக பொருளாதார தடை, குடும்ப பிரச்சனை, வறுமை, விரக்தி, சில சமயம் பார்த்தீங்கன்னா கடன், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலையும் மாட்டக்கூடிய அமைப்பு இந்த 4 லக்கணக்காரங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். சரி, நாடி முறைப்படி இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா எப்படி இருக்கு அப்படின்னா, சரியான கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரன். உங்க கையில கொடுத்து வாங்குற காசு பல மடங்கு பெருகும். உங்களோட வயசுல மூத்த பெண்களோட சில சமயம் சகவாசம் ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருங்க. வேண்டாத கெட்ட பேரை கொடுக்கும். ஊருக்குள்ள சொந்தக்காரங்க மத்தியில பொண்டாட்டிக்கிட்டே உங்களுக்கு கெட்ட பேர் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு பிறந்தவங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா, உங்க வீட்ல அதிகாரம் அம்மா கையில இருக்கக்கூடிய அமைப்போ, டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, அடுத்தது சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ உங்களுக்கெல்லாம் வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்கு. பல தொழில் பார்க்குற யோகம் இருக்கு. உணவு, நீர் சம்மந்தப்பட்ட தொழில் நல்ல லாபத்த குடுக்கும். துணி, நூல் சம்மந்தப்பட்ட தொழிலும் உங்களுக்கு நல்ல லாபம். சில சமயம் இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, இரத்த குறைபாடு பிரச்சனையோ, எலும்பு உடையக்கூடியதோ, இல்லைன்னா விபத்த சந்திக்கக்கூடிய அமைப்போ இன்னைக்கு பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா உண்டு. சரி, இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமா இருந்ததுன்னா, அப்படின்னு நம்ம கணக்கு போட்டோம்னா, வேண்டாத கெட்ட பேர நீங்களே சந்திப்பீங்க. உங்களுக்கு சொந்தக்காரங்க மத்தியில அந்த கெட்ட பேர் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். கணவர் ரொம்ப நல்லவனா இருப்பான் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. உங்களுக்கு தோல் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா வருங்க. இந்த இந்த தேதியில பிறந்த எல்லாருக்குமே நம்ம வரிசையா பார்த்துட்டு வரும்போது, தோல் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. இந்த 1ஆம் தேதி 11ஆம் மாசம் பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாம் தான் இருக்குது. டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இது குடுக்கும். சரி, இப்போ கோச்சார ரீதியா ஏதாவது எங்களுக்கு நல்ல பலன் உண்டா? அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல பலன் இப்ப இல்லைங்க. இன்னும் 2027 5வது மாசத்துக்கு மேல தான் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகமோ, திருமணம் செய்யக்கூடிய யோகமோ எல்லாமே அமையுது. சரி, எங்களுக்கு அத்தன வருஷம் தள்ளி போகுது. இப்பயும் வயசு 29 வயசு ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் ஏன் இழுத்துட்டு கிடக்குது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே யோகம் நல்லா அமைஞ்சிருக்கும். அப்படி அமைஞ்சிருந்தா நீங்க திருமணம் பண்ணியிருந்தீங்கன்னா அருமையா இருப்பீங்க. ஒரு சில பேத்துக்கு தான் நான் சொல்றது. அந்த பிரச்சனைக்கு உண்டான அந்த தசாபுத்தியோ, லக்னமோ அமைஞ்சவங்களுக்கு தான் நமக்கு இந்த பிரச்சனைகள நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். எங்களுக்கெல்லாம் இல்லையே அப்படிங்கிற கேள்வி வேண்டாம். நான் சொல்றது என்னென்ன லக்கணமோ, அந்த லக்கணக்காரங்க கண்டிப்பா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத தான் சொல்றேன். சரிங்களா? சரி. ஓகே. வேற ஏதாவது இந்த ஜாதக ரீதியா உங்களுக்கு தேவைப்பட்டா, தாராளமா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.